நாகையில் ஒரு தனியார் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சி குழந்தைகளின் ஆக்கப்பூர்வமான அறிவியல் படைப்புகள் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்தது. நாகையில் உள்ள ஸ்ரீ லலிதாம்பிகா வித்யா மந்திர் பள்ளியின் அறிவியல் கண்காட்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் இருந்து கோபிகண்ணன் தலைமையேற்று கண்காட்சியை துவக்கி வைத்தார். கண்காட்சியில் மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பல ஆக்கப்பூர்வமான அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். குறிப்பாக சோலார் மூலம் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத வகையில் வாகனங்கள் இயக்குவது குறித்தும், சாலை பாதுகாப்பு குறித்து சென்சார் பயன்பாட்டு எச்சரிக்கை ஒலி, இயற்கை விவசாயத்தை பாதுகாப்பது மற்றும் நீர் மேலாண்மை சிக்கனம் குறித்து விளக்குவது உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர்.
Formulate when the kidney are not function properly. Let us see step by step. Remove for the dialysis. The blood pump and go to the dialysis filter. It filter impurity for blood. The pass through.
Good morning, sir. My name is Tachani. I am studying fifth standard. My talk about machine. The Alike water dispenser machine is easy. The water save. The
பள்ளி தாளாளர் ஆர்த்தி சந்தோஷ் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பெற்றோரும் குழந்தைகளின் அறிவியல் படைப்புகளை ஆர்வமாக கண்டுகளித்தனர்.